நாம் இன்று பருவ காலங்களை பற்றி நம் வகுப்பு மாணவர்களுடன் பேசப் போகிறோம்.
பருவ காலங்கள் மொத்தம் எத்தனை?
பருவ காலங்கள் மொத்தம் நான்கு. கோடைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம், மழைக்காலம்.
கோடை காலத்தை நாம் எவ்வாறு கையாள்வது?
கோடைக்காலம் வெயில் அதிகமாக உள்ள காலம். பருத்தி ஆடைகளை அணிய வேண்டும். தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். வெள்ளரி, நுங்கு, இளநீர் ஆகியவற்றை அதிகமாக சாப்பிட வேண்டும். வெயில் நேரங்களில் வெளியே செல்லும் பொழுது குடை பயன்படுத்த வேண்டும். கோடை விடுமுறை கிடைக்கும்.
குளிர்காலம் எப்படி இருக்கும்?
குளிர்காலம் அல்லது பனிக்காலம். இக்காலங்களில் குளிர் மற்றும் பனி அதிகமாக இருக்கும். கம்பளி ஆடைகளை பயன்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளான கிறிஸ்துமஸ் இக்காலத்தில் கொண்டாடப்படுகிறது. மழைக்காலம் என்றால் என்ன?
குழந்தைகளுக்கு மழைக்காலம் என்றாலே மிகவும் பிடிக்கும். மழையில் நனைவது, கப்பல் விடுவது பிடித்த விளையாட்டும். சூடான உணவை உண்ண வேண்டும். மழைக்காலங்களில் குடை மற்றும் மழை அங்கியை பயன்படுத்த வேண்டும்.
வசந்த காலம். இந்த காலங்களில் காலநிலை நன்றாக இருக்கும். மரங்களிலும் செடிகளிலும் பூக்கள் பூத்து குலுங்கும். இயற்கையை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும்.
நான்கு பருவ காலங்களை பற்றியும் நம் வகுப்பு மாணவர்கள் கூறிய செய்திகள் அருமை.
நன்றி, வணக்கம்.